மேக் பிலீவ் தானே சினிமா, நம்ப வச்சுட்டாங்க அவங்கெல்லாம், எடுத்து நம்ப வச்சுட்டாங்க அவ்வளோதான். சார் கேமராமேன் அவங்கெல்லாம் சேர்ந்து அப்படியே ஏமாத்திட்டோம்.
எழு நெஞ்சே எழு.
So I was glad that he saw my film and he decided to audition me. Not that he heard my name from somewhere else and like that. So I was honored.
One year of working in Mariyaan, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க டிஸ்கவர் பண்ணிருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் தெரியாது, ஆனா ஒரு ஐம்பது அடி ஆழத்துல நடுக்கடல்ல இறக்கி விட்டு போயிட்டு டீப்பா டீப் இன்டு the ocean போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துச்சு. ஆப்பிரிக்காக்குள்ள போய் டிராவல் பண்ணீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஒன் இயர் உங்களுக்கு கத்துக் கொடுத்துருக்கோம். அப்படி மரியான்ல நீங்க டிஸ்கவர் பண்ண விஷயங்கள்னா என்னெல்லாம் சொல்வீங்க?
இனிமேல் இந்த மாதிரி கதை வந்தா நடிக்கக்கூடாது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆமா, மெயினா கத்துக்கிட்டது இதுதான்.
இதான் மெயினா கத்துக்கிட்டது.
இவ்வளவு கதை சொல்லும் போதே சார் சொல்லுங்க, எங்க சுவிட்சர்லாந்துல ஷூட்டிங்கா இல்ல நிறைய கேரவேன் இருக்குமா, கம்ஃபர்டபுளா இருக்குமா?
ஓகே,
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் இனிமேல் இவ்வளவு கஷ்டமான கதை எடுத்துக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி வருது? ஸ்விம்மிங் தெரியல, ஆனா வந்து டீப் ஓஷனுக்குள்ள போயிட்டு ஒரு ரொம்ப எக்ஸ்பர்ட் மாதிரி வந்து எங்களுக்கு பார்க்க தெரியுது. இதுக்காக எடுத்துக்கிட்ட அந்த ட்ரைனிங்.
மேக் பிலீவ் தானே சினிமா, நம்ப வச்சுட்டாங்க அவங்கெல்லாம், எடுத்து நம்ப வச்சுட்டாங்க அவ்வளோதான். சார் கேமராமேன் அவங்கெல்லாம் சேர்ந்து அப்படியே ஏமாத்திட்டோம்.
ஒரு இடத்துல வந்து ஒரே பிரெத்ல போயிட்டு கம்ப்ளீட்டா ஒரு எக்ஸ்பர்ட் பண்ற மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து டீப் இன்சைட் the ocean பண்ணணும் அப்படிங்கும்போது it was a life or death kind of situation. அதை நீங்க ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு.
இல்லை இல்லை அவ்வளோ சீன்லாம் லைஃப் லைஃப் எடுத்தெல்லாம் இல்லை. அங்கே இருந்தாங்க ஸ்கூபா டைவர்ஸ்லாம் இருந்தாங்க, அவங்க ஆக்சிஜன்லாம் வச்சுருந்தாங்க.
ஓகே,
நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் இல்லை, அவ்வளோதான். அண்ட் ஆமாம், கொஞ்சம் மூச்சு பிடிக்கிறது கஷ்டம்தான் எனக்கு. பேசிக்காகவே என்னால் நல்லா பிரெத் ஹோல்ட் பண்ண முடியும், அதனால ஓகே, கம்ஃபர்டபுளாக இல்லை, பட் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை.
ஓ ரைட். அடுத்த ட்ரெய்லர்ல பார்க்கும்போது அந்த சீட்டா பக்கத்துல ஒரு ஷாட் பார்த்தோம். பயங்கரமா எங்களுக்கே பார்க்கறதுக்கு அப்படி இருந்துச்சு. உங்களுக்கு அதை எப்படி நீங்க செஞ்சீங்க? என்ன நடக்குது அந்த இடத்துல?
என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, உங்களுக்குலாம் சொல்கிற கேளுங்க, பயங்கர காமெடியாக இருக்குது. ஒரு பெரிய கூண்டு ஒன்று கட்டிட்டாங்க. ஏன்னா சீட்டா ஓடிடுமா, அதனால அது ஓடிடக்கூடாதுங்கிறதுக்காக சுத்தி ஒரு கூண்டு போட்டாங்க. அதுக்குள்ள என்ன உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு ஒண்ணு இல்லைங்க, மூணு சிறுத்தை விட்டாங்க உள்ள. விட்டுட்டு இவங்க கம்பிக்கு வெளியே போய் கேமரா வச்சுட்டாங்க. நான் அப்படியே திரும்பி பாக்குறேன், ரைட் Dhanush உன் உயிர் இப்படிதான் போகணும்னா போட்டும் அப்படின்னு செட்டில் ஆயாச்சு. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல பரத்பாலா சார் பயங்கர காமெடி பண்ணாரு. வெளியே இருந்து கத்துறாரு, இன்னும் கொஞ்சம் பயம் இருந்தா அப்படிங்கிறாரு. இதுக்கு மேல இல்ல பயம், லெவலே இல்ல, அவ்வளவு எக்ஸ்ட்ரீம் ஆல்ரெடி இருக்காங்க. அது சுத்திக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு வந்து அந்த பின்னாடி ஒரு மரம் இருக்கும் அந்த ஷாட்ல, அதோட நிழல் கீழே விழுது. அந்த நிழலை பார்த்து அது பயப்படுது, அதை பார்த்து நான் பயப்படுறேன். இப்படியே போயிட்டு ஒரு எடுத்தாங்க. அது வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல கூட எடுக்கலங்க. காலையில ஆரம்பிச்சாங்க, சாயங்காலம் வரைக்கும் எடுத்தாங்க. நான் அப்படியே சூரியனை பார்த்து வேண்டாம், தயவு செஞ்சு சீக்கிரம் போயிரு, நீ இவங்க நிறுத்த மாட்டாங்க போலன்னு. ரொம்ப ஒரு காமெடியான இன்சிடென்ட். இப்ப யோசிச்சு பார்த்தா காமெடியா இருக்கு, அப்ப ரொம்ப பீதி கிளம்பிருச்சு. ஐயோ.
பட் அது வந்து அப்ப லைஃப் ஆர் டெத் சுச்சுவேஷன் தானா அது?
ஆமாங்க, I am agree.
You are agreeing? Okay.
ஆமா
Actually, uh, your son said, not to you. After all, it's an animal, Daddy.
ஆமா சார், அவனுக்கு வந்து அது கூண்டுக்குள்ள இருந்துச்சு, எனக்கு அது கூண்டு வெளியே, நான் அது கூண்டுக்குள்ள இருந்தேன். ரெண்டுத்துக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து சிங் சவுண்ட்ல படத்தை முழுக்க ஷூட் பண்ணிருக்காங்க. டப்பிங்கிற விஷயமே கிடையாது. இது உங்களுக்கு புதுசு இல்லையா? இது வரைக்கும் நீங்க பண்ண படங்கள்ல இருந்து something new. So what were the challenges in sync sound?
சேலஞ்சஸே கிடையாது, இது ஈஸி.
ஈஸி டப்பிங்கிற விஷயம் இல்லை.
ஆ டப்பிங் கிப்பிங் போக வேண்டாம். பெரிய ஆக்சுவலாக நீங்கள் இப்போ ஒரு படம் நடிக்கும்போது அது டப்பிங்கில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் தான் நீங்கள் அந்த ஒரிஜினல் ஃபீல் கொடுக்க முடியும். சிங் சாங்னா அப்படியே நம்ம பண்ண எமோஷன் அப்படியே வரும். இது இன்னும் ஈஸி, இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே, இந்த படத்தை நீங்க அக்செப்ட் பண்றதுக்கான ரீசன் என்ன?
கதை
ஒன்லி the கதை.
எனக்கு சார் மியூசிக்கில் நடிச்சது ரொம்ப சந்தோஷம். இதுதான் முதல் படம் எனக்கு அமைஞ்சது. அது ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியதான், பதிமூணு வருஷம் கழிச்சு எனக்கு அமைஞ்சிருக்கு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம், இந்த படத்தோட பிரெத்தா ஒரு இசை தான், அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் இன்னொரு விஷயம், என் பேரை மட்டும் விட்டீங்க லிரிசிஸ்டில், நானும் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன், அதில் என் பேரை சொல்ல விட்டாங்க. ஸோ அது அவர் மியூசிக்கு நாலஞ்சு வரி எழுத முடிஞ்சுங்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மற்றபடி கொஞ்சம் மெனக்கெட்டு எடுக்க வேண்டிய படமாக இருந்ததுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஒரு ஒன் இயர் ஆயிடுச்சு. பட் அது ஒர்த்தாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோ.
நீங்க வந்து எப்படி செலக்ட் ஆனீங்கன்னா ஒரு ஆடிஷன் மூலமா. ஒரு ஹீரோயின் ஆஃப் சர்டன் ஸ்டேச்சர் ஒரு டைம்க்கு அப்புறம் வந்து ஆடிஷன்லாம் மூலமா செலக்ட் ஆகுறதுங்கிறது அவ்வளவு விரும்ப மாட்டாங்க, ஒரு அன்கம்ஃபர்ட்னஸ் இருக்கும். இந்த ஆடிஷன் ஃபார்மேட்டை வந்து நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? இனிமே நீங்க ஆடிஷன் பண்ணணும்னா பண்ணுவீங்களா?
அப்சல்யூட்லி. நான் என்ன நிலைமையில இருந்தாலும் ஆடிஷன் பண்ணிட்டு பண்ணணும்னா கட்டாயமா.
ஓகே,
ஏன்னா இங்க வந்து ஒரு பூ படம் நடிச்சிருக்கேன், அதுல மாரியா என்ன அக்செப்ட் பண்ணேன். இந்த ஃபிலிம் ஃபேர் அவார்டு வேற பேரு பெருமை எல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு சென்னையில் ஒரு நாள் அதித்தி கேரக்டர் வந்தது. அதுக்கும் முன்னாடி ஒரு வருஷம் நான் நடிக்கவே இல்லை, was out of job. So I think any actor out of job will go audition anyway.
But other than that, Bala sir's conviction, என் பூ படம் பார்த்துட்டு வேற ஒரு சிட்டி ஆஃப் காட் இருக்கிறது படம் பார்த்துட்டு தான் அவங்க வந்து ஓகே இந்த பொண்ணு நல்லா இருப்பான் போய் பார்த்துக்கலான்னு ஒரு இது வந்தது. So I was glad that he saw my film and he decided to audition me. Not that he heard my name from somewhere else and like that. So I was honored.
Next, what attracted you to the story and what attracted the character? Anything special you admired about your role in the film?
Yes, Panimalar எனக்கு வந்து ரொம்ப நம்ம வாழ்க்கையில வந்து காதல் என்னன்னா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் தான், ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனா பனிமலரோட காதல், அது மேல இருக்கிற நம்பிக்கை, அவளோட bravery enough to be vulnerable, அது வந்து எனக்கு ஒரு she was somewhere else for me. அது வந்து ரீச் ஆகணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. அதுல இருந்து ஏதாவது பார்வதி கத்துக்க முடியுமான்னு இருக்கிறது வேற ஒரு சேலஞ்ச். So that's what.
முதல்ல உங்களோட relationship with Bharath Bala, Pranees advertising, அதுக்கப்புறம் வந்தே மாதரம், ஜனகணமன, இப்போ Mariyaan. ஒவ்வொரு தடவையும் வந்து அவரோட நீங்க ஒர்க் பண்ணும்போது அந்த ஃபீலிங் எப்படி இருக்கும்? இப்போ மரியான்ல ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நான் சினிமாவில் கம்போசராக ஒர்க் பண்ணுறப்போ பரத் பாலா கூட ஒர்க் பண்ணுறது ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி, ஒரு ஆஃப் சினிமா மாதிரி திங்க் பண்ணாமல் more something to do with our country, something to do with humanity, இது மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் தான் யோசிப்போம். ஸோ அவர் வந்து இப்போது இந்த கடந்த பத்து வருஷமாக இந்த ஹோல் டிரான்சிஷன், ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர்லேருந்து ஒரு ஆட் ஃபிலிம் மேக்கர்லேருந்து ஸ்டோரி டெல்லிங் வந்திருக்காரு. இன்னும் நிறைய ஸ்டோரி வச்சிருக்காரு, போட்டு டார்ச்சர் பண்ணுவார். பட் அவரோட பேஷன் எது எடுத்தாலும் இன்னும் நல்லா பண்ணும், மிச்ச பேரோட நல்லா பண்ணும். அவரோட எல்லா எல்லாருக்கும் ஒரு லிமிடேஷன் லிமிடேஷன் இருக்கு. பட் இவரோட ஸ்ட்ரென்த் என்னன்னா, இருபத்தஞ்சு வருஷமா is been working with world class people, cinematographers and other kind of things. அவரோட ஆட் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் முன்னாடியே வேற லெவலில் இருக்கும். இது இங்கே பார்க்குற மாதிரியே இல்லை, ஏன்னா he'll be doing for other clients. So அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து you can see இந்த மூவியில் கூட பார்க்கும்போதே இந்த டோன், கலர், டேஸ்ட்டு. படம் உங்களுக்கு பிடிக்கணும்னு நினைக்கிறேன்.
கதை கேட்டதுக்கு அப்புறம் விஷுவலா சில விஷயங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் how did you feel about Mariyaan?
It's changing. அதாவது முதல் பார்த்ததை விட இப்போ இன்னும் டைட்டாக இருக்குது, டைட்டாகிட்டே இருக்குது படம். ஸோ இன்னும் இப்போ பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணிட்டு இருக்கோம். நான் இன்னும் ஃபுல் படம் ஒன்றும் பார்க்கல ஆக்சுவலாக. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சாச்சு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் செகண்ட் ஹாஃப் பண்ணிட்டே இருக்கோம். மேபி திங்கிங் அபவுட் என்ன பாட்டு பண்ணலாம், அப்புறம் என்ன லைனில் என்ன மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஹில் கிவ் சம் ஐடியாஸ், இந்த மாதிரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு. சம்டைம்ஸ் அந்த லைன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், ஒரு டியூன் வரும். So he'll be living with that. And so அவரே அவரே இவால்வ் ஆயிருக்காரு நிறைய. முதல் சொன்னதை விட ஜாஸ்தி நிறைய rooted himself in Tamil you know, cinema kind of thing, which is very nice.
இல்ல, இது வந்து ரொம்ப கால்குலேட்டடா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க அமைச்சதா, இல்ல அது அமைஞ்சதா?
ஆமாம், ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், அதே சமயத்தில் சிம்பிளிஸ்டிக்காக இருக்கக்கூடாது, சிம்பிளாக இருக்கணும்ன்ட்டு அது ஒரு மாதிரி அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சது. The entire film follows.
எல்லாம் எல்லாம் ஆக்சுவலி ஒன் ஹவர்ல எழுதின லிரிக் தான். அவர் வந்து ஒன் ஹவர்ல முடிச்சிட்டாரு, பல்லவி வாலி சார் ஒன் ஹவர்ல முடிச்சிட்டாரு, அப்புறம் அவங்க ஒன் ஹவர்ல எழுதினாங்க.
Oh. ஆஹா.
பட் ஸோ ஏன்னா அது யதார்த்தமாக வந்த விஷயம் எல்லாமே.
முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஒரு கம்போசர் இன்னொரு கம்போசரை வந்து இந்த படத்துல பாட வச்சிருக்காரு. Yuvan Shankar Raja himself is a music composer. அவரோட அவர் வந்து நீங்க ஒரு கம்போசரா இல்லாம ஒரு அவரோட சேர்ந்து ஒரு பிளேபேக் சிங்கரா அவரை யூட்டிலைஸ் பண்ணிருக்கீங்க இந்த படத்துல. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது சார்?
ஆக்சுவலாக இவங்க மூணு பேரும் செல்வராகவன், Dhanush, அப்புறம் யுவன் சங்கர் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு ரேப்போ இருக்குது. அந்த பாட்டெலாம் நான் பார்த்துருக்கேன். So I really appreciate those movies. So இவர் இந்த பாட்டு இந்த பாட்டு பண்ணும்போது என்னுடைய ட்ராக் இருந்தது. நான் பார்க்கும்போதெல்லாம் அது ஒட்டாமல் இருக்கும் இவரோட voice.
ஓகே
So I I think in subliminally I was thinking maybe அவரோட வாய்ஸ் மேட்ச் ஆகும்னு சொல்லிட்டு மேபி I might suggest.
நான் மயிலாப்பூர்லேருந்து வரேங்க. ஸோ தமிழ் கொஞ்சம் நேச்சுரலாக வரும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லை, ஒரு சில கதையெல்லாம் வந்து அது வந்து ஒரு ஆர்கானிக்காக அந்த லாங்குவேஜில் தான் வரணும்னு ஃபீலிங் வரும். ஸோ இந்த கதை வந்து தமிழில் தான் சொல்லணும்னு எனக்கு ஒரு தோணல் வந்தது. அதனால தான் இதை முதல் தமிழ் படமாக பண்ணேன்.
ஓகே நீங்களே சொன்னீங்க நீங்க மயிலாப்பூர்ல இருந்து வந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மயிலாப்பூர்ல இருந்து பிறந்து வளர்ந்த ஒரு தமிழ் பிராமன் நீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நல்ல சிட்டி சென்ட்ரிக் படமா எடுக்காம எப்படி வந்து கிராமத்து சிந்தனை உங்களுக்கு வந்து கிராமத்தை மையமா வச்சு படம் எடுக்கணும்னு தோணுச்சு?
நான் வந்து கேமரா ஃபேவரா? சரி, நான் வந்து ஒரு இந்த வந்தே மாதரம் பண்ணத்துலேருந்தே நிறைய ஒரு அட்லீஸ்ட் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இந்தியாவில். நிறைய மோஸ்ட்லி கிராமங்கள்லாம் போயிருக்கேன். எனக்கு எப்போதுமே அந்த கிராமத்துக்குலாம் போகிறச்சே அந்த மக்களை பார்க்கறச்சே ஒரு கதை சொல்லணும் அங்கேருந்துன்னு ஒரு தோணல் வரும். ஸோ இந்த கதை அமையறச்சே வந்து ஒரு கிராமத்தில் ஒரு ஃபிஷர்மேன் வில்லேஜில் அமையிற மாதிரி இருந்தது. ஸோ அது வந்து ஒரு நேச்சுரல் சாய்ஸ் ஆயிடுது. Rather than you know அந்த கதை அங்கே இழுத்துன்னு போயிடுதுங்க. நம்மளா ஒன்றும் டிசைன் பண்ண முடியாது.
அடுத்து ஒரு ஃபிலிம் மேக்கரா என்ன மாதிரி படங்கள் வந்து பண்ணணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க? எதனால படங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் எல்போர்டுங்க, இது முதல் தமிழ் படம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போ நான் எல்லாரும் ரிக்வெஸ்ட் பண்ணிடுறேன், கொஞ்சம் இப்படி இது மாதிரி இருந்தால் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. So you know I did my best, but rest is audience should appreciate.
ஒரு மாடஸ்டா இருக்காரு.
அண்ட் இப்போ எனக்கு வந்து நானே ஒரு இதான் சொன்னேன், ஆல்ரெடி எல்லாம் நெரச்செல்லாம் ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு. ஸோ எப்போ எனக்கு வந்து ஒரு பத்து வருஷமா ஆச்சு ஒரு கதை பண்ணி, ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு வருஷம் கழிச்சு நான் முதல் படம் ஹிந்தி பண்ணிட்டு ஒரு ரெண்டாவது படம் ஆறு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு பண்ணுறேன். ஸோ அதனால நான் வந்து எனக்கு எப்போதுமே சினிமா தான் பண்ணணும் ஆகும்லாம் இல்லை. எப்போ ஒரு கதை தோணி அது வந்து சினிமாவை காட்டணும்னு அந்த ஃபீலிங்கோட பேஷனேட்டோட வந்ததுன்னா அது கட்டாயம் பண்ணிடுவேன். அது வரைக்கும் சும்மா ஜாலியாக ரஹ்மானோட வேற ஏதாவது பாட்டு பண்ணிட்டு இருக்கேன்.
மரியானோட ட்ரெய்லர் பார்க்கும்போது it's very ஸ்லீக்கி ட்ரெய்லர். நிறைய விஷயங்கள் நடக்குது அந்த ட்ரெய்லருக்குள்ள. படத்தோட ending, since it's romance story, happy எண்டிங்கா chat எண்டிங்கா?
ஐயோ, அது இப்போ எப்படி சொல்ல முடியுங்க?
படம் வேணா போட்டுறோமே.
ஃப்ரீயாவே கேட்குறீங்க எல்லா கதையும் கேள்வியும்.
இல்ல, கதையெல்லாம் கேட்கல. எண்டிங் வந்து சந்தோஷமா இருக்குமா இல்ல வந்து கொஞ்சம் மனசை வருடுற மாதிரி இருக்குமா?
என்னோட பிளட் குரூப் வந்து பி பாசிட்டிவ்ங்க. ஸோ அந்த அவுட்லுக் வச்சீங்கன்னா எல்லாம் பி பாசிட்டிவ், அவ்வளோதான்.
ஓகே சார், Dhanush அண்ட் பார்வதியோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
எல்லாரும் அவங்கெல்லாம் என்ன டார்ச்சர் இருப்பாங்க, நான் ரிவர்ஸாக என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. But I should say one thing first. First of all I have to talk about Dhanush sir. எப்போதுமே ஒரு சீன் எடுக்கிறச்சே வந்து அது வந்து யூஸ்வலாக சீனை பிரேக் பண்ணிடுவாங்க. நாங்கள் ஒரு சீனை வந்து அஞ்சு கேமரா ஆங்கிளில் அஞ்சுத்தையும் ஃபுல்லாக எடுப்போம். ஸோ அது வந்து ஒரு ஆக்டருக்கு ரொம்ப challenging and most difficult thing. மேலேருந்து விழணும்னா ஒரு நூறு அடி கீழே அப்படியே உருண்டு விழணும்னா அதுக்கு ஒரு மூணு ஆங்கிள், அந்த பாவம் ஒரு முந்நூறு அடி விழணும். ஸோ ஏன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா we pushed the talent, push the actors also. But இதெல்லாம் வந்து பண்ணுறச்சே ஒரு என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். அதுதான் கொஞ்சம் அப்படியே டஃப் கிஃப் இருக்கும்.
அவர் என்ஜாய் பண்ணாரு, நாங்க பண்ணோம்.
ஆனால் அவர் சொல்ல மாட்டார், இதெல்லாம் சில விஷயம்லாம் அவரும் சொல்ல மாட்டார். அவர் தண்ணிக்குள்ள போனா நானும் தண்ணிக்குள்ள வருவேன், அவர் உருண்டா நானும் உருண்டுவேன். இப்போ சீத்தா பத்தி அவர் மாத்திரம் தனியா இருப்பேன்னு சொன்னேன். முதல்ல நான் அந்த சீத்தாவை என்ன பண்ணேன்னு கேட்கலா, நீங்க சொன்னீங்களா அந்த மேட்ரு அப்படின்னா?
என்ன பண்ணீங்க என்கிட்ட? நீங்க சொன்னாதானே சார்.
அவர் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அவருக்கு கான்பிடன்ஸ் கொடுக்கணும்னா அண்ட் க்ரூக்கெல்லாம் கான்பிடன்ஸ் கொடுக்கணும்னா ஒரு பெரிய சீட்டா இருந்ததுன்னா அது கிட்ட போய் அதை தடவி அதை வாய்க்குள்ள கையை விட்டு அதெல்லாம் முதல்ல பண்ணி எல்லாருக்கும் ஒரு கான்பிடன்ஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் இன்னும் ஒரு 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 கைண்ட் ஆஃப் இதில் இந்த என்வாயர்மெண்ட்ல இதுல எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் வந்தது. இது சீட்டாக்கு முன்னாடி நான் போய் ஆக்சுவலி ஷூட்டிங்ல நான் இந்த கான்பிடன்ஸ் எதனால வந்ததுன்னா ரெக்கி போனேன் முதல்ல படத்துக்கு. அப்பவே போய் அதே சீட்டாவை பார்த்து பா நாங்கள் திருப்பி வரோம், எல்லாம் எங்களை ப்ராப்பராக எடுக்கிறோம். ஸோ இன்னும் அதே சீட்டா தான் திருப்பி எடுத்தோம். So actually went recce'd, studied it, என்னன்னா everything was done a very scientific professional way. போனால் ஜாலியாக பேசிட்டு இருப்போம், but it was very difficult. But இந்த இம்பாசிபிள் பாசிபிள்னாங்களே, the entire team believed in that vision that impossible should be made possible. So I think anybody who believes can make it happen, and Dhanush and Parvathi are very hardworking and very, what do you say, powerhouse talent that they delivered and supported it.
four tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம். காணலாம்.